அமெரிக்காவின் விலை உயர்ந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் குண்டுவீச்சு விமானத்திற்கு மாற்றாக ரஷ்யாவின் S U fifty seven M one E குறைந்த செலவிலே ஐந்தாவது தலைமுறை திறன்களை வழங்கக்கூடியது. இந்த S U fifty seven M E, S U thirty four, S U thirty five என்பது ரஷ்யாவின் குறைந்த திறன்கள் கொண்டது மட்டுமல்ல, அதிக வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. இது எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு சவாலாக அமைந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு சவாலாக இப்போது புட்டின் தனது இந்திய பயணத்தின் போது பிரதமர் மோடிக்கு தொழில்நுட்ப மாற்றத்தோடு இந்த ஸ்டெல்த் ஜெட்டை வழங்கும் வாய்ப்பை வழங்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த ஸ்டெல்த் என்று சொன்னால், அதாவது இதற்கு திருட்டு என்ற வார்த்தை ஏன் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், எஸ்யூ எஃப் தேர்ட்டி ஃபைவை போன்று fifty seven M I E, F thirty five இரண்டும் அமெரிக்காவின் இந்த எஸ் எஃப் தேர்ட்டி ஃபைவும் இவைகள் ஸ்டெல்த் என்று சொன்னால் அது ரெடார் கருவிகளிலே மறைந்து உள்ளே சென்று எதிரிகளுடைய இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடியது என்பதுதான் இதற்கு அர்த்தம். ஆகவே அமெரிக்காவோடு இந்தியாவிற்கு தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடியான உறவுகளின் அடிப்படையில் இந்தியாவிற்கு அதனை வழங்க முன்வந்திருப்பதாகவும் தற்போது இராணுவ துறைகளை மேற்கோள் காட்டிய செய்திகள் வெளியாகியிருக்கிறது. America F thirty five Lightning டூவை உலகின் மிக முக்கிய முன்னேறிய போர் விமானங்கள் என்று விளம்பரப்படுத்தி வந்தாலும் அதன் அதிக விலை, கடுமையான ஏற்றுமதி கொள்கைகளும் பல நாடுகளுக்கு இதுவரை சவாலாக உள்ளது. இந்த நேரத்தில் ரஷ்யாவின் S U fifty seven M one E, அதாவது எஸ்யூ ஃபிஃப்டி செவனின் ஏற்றுமதி பாதிப்பு உலக பாதுகாப்பு சந்தையில் கவனம் ஈர்க்க ஆரம்பித்துள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தனது இந்திய பயணத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு எஸ்யூ ஃபிஃப்டி செவனை தொழில்நுட்ப மாற்றத்தோடு, அதாவது டெக்னாலஜி டிரான்ஸ்பர் வழங்கும் வாய்ப்பு இருப்பதாகவும், இது நடந்தால் இந்திய விமானப்படைக்கு விலை உயர்ந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு மாற்றாக குறைந்த செலவில் ஐந்தாவது தலைமுறை ஃபிஃப்த் ஜெனரேஷன் வார்களை, அதாவது ஏர் ஸ்ட்ரைக் குண்டுவீச்சு விமானங்கள் இந்தியாவிற்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது.
F S U fifty seven எம்ஐயினுடைய சிறப்பு அம்சங்கள் இவற்றில் பலவாறாக உள்ளது. எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வெறும் போர் விமானம் மட்டுமல்ல, அது ஒரு மல்டி ரோல் ஸ்டெல்த் ஜெட். அதாவது மேக் டூ ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ஸ்டெல்த் ஜெட் மேக் டூ செல்லும் என்றும், அதாவது ஒரு மணிக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி, அதாவது ஒரே நேரத்தில் அவைகள் பயணிக்கும். ஒரே டேங்கில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு பறக்கு திறனும் கொண்டது. எஸ்யூ ஃபிஃப்டி செவன் எம்இயினுடைய சிறப்பு அம்சங்களை நாம் இப்போது பார்ப்போம். S U fifty seven M I one M one E அல்லது எஃப்டி எஸ்யூ ஃபார்ட்டி செவன் வெறும் போர் விமானம் அல்ல, அது ஒரு multi role stealth jet. Mach two ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் திறனுடன் ஒரே டேங்கில் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு பறக்கு திறனும் கொண்டது. ஆஃப்டர் பர்னர் இல்லாமல் சூப்பர் சோனிக் வேகத்தில் பறக்கும் சூப்பர் குரூஸ் திறன் இருப்பதால் ஸ்டெல்த் தன்மையை இது காக்கிறது. அதாவது இந்த ஸ்டெல்த் என்று சொன்னால் இந்த சூப்பர் குரூஸ் மூலமாக எதிரிகளுடைய கண்காணிப்பு கேமரா, சுருங்கச் சொன்னால் ரெடார் ஸ்கிரீனிலிருந்து இது மறைந்துவிடும் என்பதுதான் மிக முக்கியமானது. ஆகவே இந்த ஸ்டெல்த் தன்மையை குரூஸ் திறன் இருப்பதால் பாதுகாக்கப்படுகிறது. இதில் என்ஓ தேர்ட்டி சிக்ஸ் பைலகா ஏஇஎஸ்ஏ ரேடார் மற்றும் எல் பேண்ட் ரெடார்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் எதிரியின் ஸ்டெல்த் விமானங்களையும் கண்டறிய முடியும். த்ரஸ்ட் வெக்டோரிங் என்ஜினின் உதவியால் அதிக சுழல் திறன் பெறுவதுடன் வான்வெளி போரில் முன்னிலை கிடைக்கிறது. அதாவது த்ரஸ்ட் வெக்டோரிங் வெக்டோரிங் என்ஜின் என்பது இந்த விமானத்தை அவர்கள் விருப்பப்படி வானில் பல நிலைகளில் சுழற்றி பாதுகாக்க முடியும் என்றும் இலக்கை துல்லியமாக தாக்குவதற்குத்தான் இந்த த்ரஸ்ட் வெக்டோரிங் என்ஜின் பயன்படுத்தப்படுவதும் இதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம். ஆகவேதான் S U fifty seven M one E இது போர் விமானம் மட்டுமல்ல, அது ஒரு மல்டி ரோல் ஸ்டெல்த் என்ற கருத்தும் இங்கே வருகிறது. அதனை தொடர்ந்து வான்வெளி போரில் இந்த முன்னிலை கிடைக்கக்கூடிய இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பனிரெண்டு டுவெல் ஹார்ட் பாயிண்ட்ஸ், ஆறு இன்டர்னல் ஆகியவையும் உள்ளன. இதனால் குண்டுகள் மற்றும் ஏவுகணைகள் மறைத்து எடுத்து செல்ல முடியும். மோனிசன்ஸ் கொடூரமான வானிலிருந்து வீசக்கூடிய இலக்கு நோக்கி வீசும் அந்த குண்டுகளும் மிசைல்ஸ் மறைத்து எடுத்து செல்ல முடியும். இந்த சிறப்பு அம்சங்களால் S U fifty seven M one E வெறும் எஃப்இ தேர்ட்டி ஃபைவுக்கு மலிவு மாற்றாக அல்லாமல் ஒரு பிரீமியம் காம்பட் பேக்கேஜ் என்றும் கருதப்படுகிறது. இந்த இரண்டுக்கும் இடையான விலை என்ன? அமெரிக்காவின் உற்பத்தியாகக்கூடிய ஏர் ஸ்ட்ரைக் செய்யக்கூடிய ஜெட்டுகள் அனைத்தும் டாலர்கள் மதிப்பீட்டில் தான் இருக்கும். ஆனால் ரஷ்யாவினுடைய இந்த ஃபிஃப்டி செவன் எஸ்யூ இதன் விலையை நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். S U fifty seven M one இயின் unit விலை முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களாகத்தான் இருக்கிறது. இந்திய மதிப்பிற்கு இது முன்னூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மட்டுமே. ஆனால் அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவின் விலை இது இரண்டு மடங்காக எழுபது மில்லியன் டாலர், முன்னூறு டாலரிலிருந்து இவைகள் எழுநூறு கோடியாக இருக்கும். எஸ்யூ ஃபிஃப்டி செவன் ரஷ்யாவினுடைய இந்த குண்டுவீச்சு ஸ்ட்ரைக் அது முன்னூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாயாகவும் அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் எழுநூறு கோடியாகவும் உள்ளது. அதாவது எஸ் தேர்ட்டி ஃபைவின் விலை எஃப் தேர்ட்டி ஃபைவினுடைய பாதி விலை மட்டுமே. முக்கியமாக ரஷ்யாவுக்கு ரஷ்யா இந்தியாவுக்கு சோர்ஸ் கோட் மற்றும் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் வழங்க தயாராக இருப்பது வருங்காலத்தில் இந்தியா தனது தொழில்நுட்பத்தில் வேறு வடிவங்களை மாற்றும் என்றும் இந்த வாய்ப்பை வழங்குவதற்கு ரஷ்யா தயாராக இருக்கிறது. இதனால் இந்தியா தனது தேவைகளுக்கேற்ப இந்த ஜெட்டை மாற்றி செய்யும் வாய்ப்பும் வருங்காலத்தில் கிடைக்கும். இதிலே பல தொழில்நுட்பங்களையும் அவர்கள் பயன்படுத்த முடியும். ஆனால் அமெரிக்கா தனது போர் விமானங்களுக்கான இது போன்ற சலுகைகளை பொதுவாக வழங்குவதில்லை. ஒரு போர் விமானங்களை பெற்றுவிட்டால் அமெரிக்கா சொல்வதை மட்டும்தான் செயல்படுத்த வேண்டும். இது அந்த அக்ரிமெண்ட்ல இருக்கு. ஆனால் இதில் எஃப் தேர்ட்டி ஃபைவில் இந்தியா பெற்று அவர்கள் இஷ்டத்திற்கு அதை மாற்றக்கூட முடியாது. அப்படித்தான் அந்த அக்ரிமெண்ட் சொல்லும். ஆனால் இது அப்படி அல்ல என்பதும் இந்தியாவுக்கு மலிவான தாராளமான தொழில்நுட்பங்கள் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. அதே சமயம் தற்போது S U thirty M K one இந்திய விமானப்படையின் முதுகெலும்பாக இருந்து வருகிறது. ரஃபேல் விமானங்கள் பிரான்சிலிருந்து வாங்கப்பட்டுள்ளது. ஆனால் அவை குறைந்த எண்ணிக்கையிலே உள்ளன. தேஜஸ் எம் கே டூ இன்னும் மேம்பாட்டு நிலையில் உள்ளது. இந்தியாவின் சொந்த ஐந்தாவது தலைமுறை ஸ்டெல்த் திட்டமான A M C A என்கிற கூடிய அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு பிறகே பறக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் பத்து ஆண்டுகள் இந்தியா சொந்தமாக தனது வான் படைகளில் இந்தியாவின் சொந்த தயாரிப்பு, அதனுடைய பெயரை நாம் இப்பொழுது சொல்லியிருக்கிறோம், அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்கு பிறகுதான் பறக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலையில் S U fifty seven M one E ஒரு இடைப்பட்ட விருப்பமாக இந்தியாவிற்கு வருகிறது. டூ தேர்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்கு முன் இந்திய விமானப்படைக்கு ஐந்தாவது தலைமுறை திறனை வழங்கும் வாய்ப்பை இந்த பர்ச்சேஸின் மூலமாக இந்தியா பெறுகிறது. ஆனால் இதனுடன் சவால்களும் உள்ளன. S U fifty seven M one வாங்கினால் இந்தியாவுக்கு உடனடியாக ஐந்தாவது தலைமுறை விமானம் கிடைக்கும், அது உண்மைதான். அதே சமயம் ரஷ்யாவை அதிகமாக சார்ந்துவிடும் அபாயமும் உள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுடனான உறவுகளில் இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது மட்டுமல்ல, இந்தியாவை அமெரிக்காவோடு சேர்ந்து இந்திய நட்பு நாடுகளான யூரோப்பிய யூனியன் அவர்களின் பார்வையும் உணர்வுகளும் வேறு விதமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நீண்ட கால நிரந்தர பகைவனாக இந்தியாவை தாண்டி ரஷ்யாவும் சீனாவும் வடகொரியாவும் கம்யூனிச தேசங்கள் அவர்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. யூரோப்பியனும் அமெரிக்காவும் இந்தியாவுக்கு எதிரான இந்த தடைகளை மேம்படுத்த வேண்டும் என்று அமெரிக்கா யூரோப்பிய யூனியனையும் தற்போது வலியுறுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் S U fifty seven M one E வாங்கிவிட்டால் அது இந்தியாவை பற்றி அமெரிக்காவை தாண்டி யூரோப்பிய யூனியனின் பார்வையும் மாறிவிடும் என்பதையும் நாம் இப்போது உணரக்கூடியதாக இருக்கிறது. அதே சமயம் ரஷ்யாவை அதிகமாக சார்ந்துவிடும் அபாயத்தையும் நாம் சொன்னோம். அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளான உறவுகளில் பாதிப்பு ஏற்படுவது தடுக்க முடியாத ஒன்றாக மாறும். மேலும் A M C A, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் திட்டத்தின் முன்னுரிமை மற்றும் நிதி குறையக்கூடும். ஆனால் ஏஎம்சி திட்டத்தை காத்திருந்தால் இந்தியாவுக்கு முழுமையான சொந்த தயாரிப்பு கிடைக்கும். அதனுடன் அரசியல் சுதந்திரமும் கிடைக்கும். ஆனால் அதற்கு அதிகமான நேரமும் பெரும் முதலீடும் தேவை என்பது இங்கே கவனிக்க வேண்டியது. ஆகவே இந்தியா தற்போது இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள் பாகிஸ்தான், சீனா போன்று எல்லைப்புற நாடுகளினுடைய அவர்களை சமாளிப்பதற்கு இந்த S U M one E கண்டிப்பான தேவை இருக்கிறது. இந்த அட்வான்ஸ்டு கம்பேர்ட் இந்த தொழில்நுட்பத்தை அவர்கள் பெறுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகும். பத்து ஆண்டுகளில் இந்தியாவினுடைய பாதுகாப்பு அந்த அளவிற்கு நாம் எளிதாக அதை தவிர்க்க முடியாது. அதற்கான நிதி ஆதாரத்தையும் பெருக்க வேண்டிய இந்த சூழ்நிலையில் தற்போது யூரோப் யூனியனையும் அமெரிக்காவையும் தாண்டி இந்தியா இவற்றை பெறுவதற்கான வாய்ப்புகளே அதிகம் உள்ளது. ஆகவே S U fifty seven M one E F thirty ஃபைவ்க்கு மாற்றாக புட்டின் மோடி சந்திப்பில் இந்தியாவிற்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரித்து வருவதை இந்த இராணுவத்தினுடைய செயல்பாட்டு செய்திகளின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி.